இங்க வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம் கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் காந்தாரி திரைப்படம் ஜூலை வெளியாக நீங்க போட்டு இன்னைக்கு நம்ம முன்னாடி டீசர் அண்ட் மேக்கிங் காமிச்சிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கண்ணன் கூட நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பழக்கம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஆரம்பிச்சு இப்போ பதினஞ்சு வருஷம் தாண்டி கண்டெயின் காதலில் ஆரம்பிச்சு நான் கண்டெயின் கண்ணனை ரெண்டாயிரத்தி எட்டுல என்ன ஜான்சன் அப்பத்திலிருந்து இப்போ வரையும் நானும் அவரும் பிரிய முடியல அந்த ஒரு என்ன சொல்றது ரொமான்ஸ் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும் ரெண்டு பேருக்கும் அன்பு சண்டை எல்லாம் நடக்கும் ஆனாலும் அவரை மாதிரி ஒரு ரிலண்ட்லஸ் பேஷனேட் பிலிம் மேக்கரை பார்க்க முடியாது ஒரு சினிமா எடுக்கிறத வந்து எனக்கு பிடிச்சது இதுதான் எனக்கு இதுதான் தெரியும் நான் இதை வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிலன்ட்லெஸ்லாம் அவ்வளோ சேலஞ்சஸில் படம் பண்ணிட்டே இருப்பாரு எனக்கு அவர் பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இந்த அளவு கான்ஃபிடன்ஸ் இந்தளவு நம்பிக்கை தன் மீது நம்பிக்கை நானே பணம் போட்டு நானே பணம் ஃபைனான்ஸ் வாங்கி நான் எப்படியோ யாருக்கிட்டையாவது போய் ரிக்வெஸ்ட் பண்ணி ஒரு படம் எடுப்பேன் அது மூலமா வெளியில வந்துடுவேன் அடுத்தக்கிட்ட இன்னொரு படம் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷனேட்டாக ரிலட்லெஸ்ஸாக கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுற ஒரு ஃபிலிம் மேக்கராக கண்ணனை பார்க்குறேன் கண்ணன் இஸ் ட்ரூலியன் இன்ஸ்பிரேஷன் எனக்கு நான் அந்தளவு ரிலட்லெஸ்லாம் கிடையாது நான் ரொம்ப பயப்படுவேன் ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன் நான் யோசிக்கிறதுக்குள்ளே அவர் படம் பண்ணி முடிச்சுடுவார் அந்தளவு ஸ்பீடு கண்ணனுடைய ஸ்பீடு காந்தாரி பொறுத்தவரையும் வந்து முதல்ல நான் வந்து தொல்காப்பி எனக்கு வாழ்த்து சொல்லணும் தொல்காப்பி என்ற இந்த படத்தினுடைய கதை வந்து என்கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னார் அவர் காந்தாரின்னு சொல்லல அவர் வேற ஒரு கதை ஒன்று வச்சிருந்தாரு ஒரு டைட்டில் வேற ஒன்று வச்சுட்டு டைட்டிலே இல்ல ஒரு ஸ்டோரி ஒன்னு கொடுத்தாரு ஆஹ் நீ எழுதுங்க இங்க வாங்க எல்லாரும் மீடியா முன்னாடி உங்களுக்கு தெரியட்டும் எல்லாருக்கும் இங்க வாங்க ஸ்டேஜ்க்கு வாங்க அவர் வந்து ரொம்ப எங்கிட்ட வந்து என்ன சொன்னாரு நான் சினிமாக்காக கதை எழுதணும் ரொம்ப நாள் ஆசை சார் நான் வந்து நிறைய கிரிட்டிக்ஸ் எல்லாம் பண்ணிருக்காரு நிறைய பேஸ்புக்ல எல்லாம் அவர் எழுதியிருக்காரு இந்த நேரத்துல ஜெகன் சாருக்கு நான் ஒன்று சொல்லிடும் நான் கிரிட்டிக் எல்லாம் பண்றது நான் எங்கேயுமே கிரிட்டிக் பண்ணதே இல்லை என்னோட ட்வீட்ல கூட நான் கிரிட்டிக் பண்ண மாட்டேன் ஒரு வார்த்தை கூட ஒரு படத்தை கூட நான் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன் படம் பார்த்து நல்லா இல்லைனாலும் நான் அப்படியே சைலண்டா அப்படியே எஸ்கேப் ஆகி போயிடுவேன் ஐயோ இந்த வம்பு வேண்டாம் நம்ம ஏதாவது சொல்லி அப்புறம் நாளைக்கு நம்மளும் போட்டுருவாங்க தனஞ்சு தான் சொன்னாரு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுவேன் படம் நல்லா இருந்தேன்னா அங்கேயே பேசி கொண்டாடி அவங்கள வாழ்த்து சொல்லி இது பண்ணுவேன் படம் எனக்கு ஓரளவு பிடிக்கல அப்படின்னா நான் அப்படியே சைலண்ட்டாக எப்படியெல்லாம் பாலிஷாக சொல்லுமோ சொல்லி ஒதுங்கிடுவேன் மிஸ்டர் ஜெகன் நான் என்னைக்குமே கிரிட்டிக் பண்ணதே இல்லை தான் என்னை நிறைய பேர் படம் பார்க்க கூப்பிட்றாங்க ஏன்னா திட்டமாட்டாரு நல்லா இருந்தால் அப்ரிஷியேட் பண்ணுவாரு அப்படின்றதுக்காக தான் கூப்பிடுறாங்க ஸோ காந்தாரிக்கு வருவோம் துல்காபின்னு எங்கிட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு கதை ஒன்று கொடுத்தாரு ஒரு படிங்க சார் அப்படின்னாரு நானும் எங்களுடைய டீம் ஸ்கிரிப்டிக் எங்களுக்கு ஒரு டீம் இருக்கு டீம் படித்தோம் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரி இது ஒன்றும் செட் ஆகாது சினிமாக்கான கதை இல்லை இதை எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நான் யோசிச்சிட்டே இருந்தேன் கூட வந்து சீனி செல்வராஜ் டைலாக் ரைட்டர் அவரை நானும் மூணு கதைகள் எழுதியிருக்கோம் மூணு திரைக்கதை வசனம் எழுதியிருக்கோம் ஸோ அதில் ஒரு கதை தான் இது என்னாச்சுன்னா நான் வந்து ஒரு மூணு மாதம் எங்கிட்ட இருந்தது அவனுடைய ஒரு ரைட்டப் அப்புறம் நான் பண்ணேன் ஒரு நாள் யோசித்தேன் எனக்கு செட் ஆகாது இதுன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு தொல்கப்பேன் சார் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க இது எனக்கு செட் ஆகலை எனக்கு மண்டையில் எதுவுமே ஏறலை அப்படின்னு சொன்னேன் இந்த கதை வந்து ஒன்றுமே செட் ஆகலை அப்படின்னு சொன்னேன் அப்போ இது திருப்பி என்னை பார்க்கணும்னு பிடிவாதமா அவர் வந்து கண்ணன் சார் மாதிரியே வந்து துல்காப்பியின் பிடிவாதமா உங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னாரு அப்புறம் வாங்க பார்க்கலாம் ஆஃபீஸ்க்குன்னு சொல்ல வரும்போது வந்து துல்காப்பின்னு சொன்ன வார்த்தை என்னன்னா சார் நான் எனக்கு ஐம்பது வருஷம் தாண்டிடுச்சு திரைப்படத்தில் என் பேர் வரவே இல்லை நானும் இந்த சினிமாவில் நானும் போராடிட்டு இருக்கேன் இந்த கதையில ஏதோ ஒரு ஆழமான உணர்வு இருக்கு அண்ட் அழுத்தமான இமோஷன் இருக்கு இதை நீங்க நினைச்சா ஏதாவது ஒன்று பண்ண முடியும் எனக்காக இதை வந்து எடுத்து என்னவாது பண்ணுங்க ஆனா இந்த கதையை வந்து சினிமாவை கொண்டு வாங்க இதை ஐடியாவா எடுத்துக்கிட்டீங்க இதுல இருந்து டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு மனிதனுடைய ஆசை வெளிப்படுத்தினார் அப்படி பார்த்தேன் இந்த மனுஷனுக்கு இவ்வளவு பேஷன் இத்தனை வருஷம் கடந்த பிறகும் தன் படம் வந்து தன் கதை எப்படியாவது சினிமால வரணுன்றதுக்காக ஒரு போராட்டம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்தத திருப்பி கொடுத்துங்க போங்க நீங்க கிளம்புங்க அப்படின்னு எதுக்காக கதையா சொல்றேன்னா ஒரு திரைக்கதை உருவாரதே ஒரு சுவாரசியமான விஷயம் வந்து உங்களுக்கு தெரியுதுக்காக சொல்றேன் அப்புறம் திருப்பி போங்க எனக்கு பரவாயில்ல நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேன் அவர் சொன்ன கதையில எனக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது மீதியெல்லாம் நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு நரிக்குறவர்கள் வாழ்க்கையை பத்தி ஒரு கதை எழுதியிருந்தார் அந்த நரிக்குறவர்கள் வாழ்க்கையிலுடைய சம்பிரதாயங்கள் அந்த குடும்பங்கள்ல நடக்கிற விஷயங்கள் அதுலேருந்து ஒரு பொண்ணுக்கு என்ன விஷயம் நடக்குது அது வந்து இப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு சின்ன தாட் இருந்தது நான் நினச்சேன் நரிக்குறவுகளை வச்சு ஒரு அருமையான ஒரு கதை ஏன் பண்ணக்கூடாது அப்புறம் அப்படியே யோசிச்சிட்டே இருந்தபோது எனக்கு தோணுச்சு இதே டுவல் ஆக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும் இந்த கதை கேரக்டரை மாத்தி ஒன்று பண்ணா இருக்கும் அப்படின்னு சீன செல்வராஜ் என்னுடைய யூகோ மாதிரி உடனே நான் சொல்ல சொல்ல சார் இது இது இப்படி பண்ணலாம் பண்ணலாம் அப்படி அப்படி சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் ஒரு பதினஞ்சு நாள் உட்காந்து நாங்க கண்டினியூஸா ரெண்டே பேர் தான் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அந்த கதையை நாங்க மெருங்கேத்தி வந்துட்டே இருந்தோம் அவர் கதை என்ன சொல்ல வந்தார் அந்த கோர் ஐடியா மட்டும் எடுத்துக்கிட்டு நாங்க ஒரு திரைக்கதை உருவாக்கினோம் நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன் இந்த கதை அவரு நினைச்ச அந்த கதை எப்படியாவது தெரியல வரணும்னா அதை எப்படி கமர்ஷியலாக கொண்டு வரணும் அதுக்கான என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் உட்காந்து ஒரு பாஞ்சு நாள் எழுதிட்டே இருந்தேன் நான் எழுதி எழுதி அனுப்பிட்டே இருப்பேன் செல்வராஜ் எனக்கு சீனி செல்வராஜ் ரிஜெக்ட் பண்ணுவாரு இது சரியில்லை சார் அது சரியில்லை அது அந்த படத்துல வந்து இந்த படத்துல வந்தது சரி ஐயோ நிறைய படம் பார்த்து எல்லாமே மைண்ட்ல இருக்கு அந்த சீனா வருது திருப்பி மாத்தி திருப்பி ஒன்னு எழுதி தருவேன் அப்படி எழுதி எழுதி நானும் சீனியை உட்காந்து ஸ்க்ரீன் நான் எழுதி முடிச்சேன் அப்புறம் டைலாக் ஃபுல்லா செல்வராஜ் எழுதினாரு எனக்கு நிறைய டயலாக்லாம் தோணுச்சு இதுக்காக நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக நரிக்குறர் கம்யூனிட்டியெல்லாம் போய் அவங்களோட டயலாக்லாம் ரெக்கார்ட் பண்ணோம் இந்த படத்தில் மிக முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நிறைய டைலாக்ஸ் வந்து நரிக்குறோர்கள் பேசினேன் டைலாக் வந்து செல்வராஜ் பல்லாவரம் பக்கத்துல இருக்கிற நரிக்குறவர் கம்யூனிட்டி போயிட்டு அவங்க என்னென்ன பேசுவாங்க அந்த டைலாக்னுடைய அர்த்தங்கள் என்ன இதுக்கு இந்த கதையில நாங்க எழுதின வசனங்களுக்கு என்ன மாதிரி நரிக்குறிகள் வசனம் அந்த டைலாக் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதணும் அதுக்கான ஒரு உழைப்பு நாங்கள் போட்டோம் இது வந்து சாதாரணமான ஒரு படமா இருக்கக்கூடாது அதுக்கு அந்த கம்யூனிட்டி பேசுகிற டைலாக் ஒரு கதை நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் செல் சீனி செல்வராஜும் சேர்ந்து அதை ஃபுல்லா எழுதி ஒரு பவுன்ஸ் கிரிப்டா ரெடி பண்ணது வந்து கண்ணனுக்காக இல்லை அது இப்போ சொல்லிடுறேன் நான் எழுதி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி முடிச்ச உடனே எங்க ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸைட் ஆகிடும் ரொம்ப நல்லா வந்திருக்கு இதை வந்து ஒரு பெரிய ஆர்ட்டிஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது சீனியர்ஸ் சொன்னார் சார் மேடம் நயன்தாரா கிட்டே எப்படியாவது பிச் பண்ணுங்க இல்லைன்னா த்ரிஷா வச்சு பண்ணுங்க அப்படின்னு கேட்டார் சரி நம்ம பிட்ச் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்து நான் வந்து நயன்தாரா மேடத்துக்கு பிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கான எஃபோர்ட் போயிட்டே இருக்கும் போது திடீர்னு ஒரு பெல்லு ஒரு ஃபோன் அடிக்குது மிஸ்டர் ஆர் கண்ணன் இல்லை அப்படின்னா சார் உங்களை அர்ஜென்ட்டாக பார்க்கணும் இல்லை அப்படின்னா வர அப்படின்னார் வந்துட்டு என்ன சொன்னார் சார் அல்சிகா டேட் எனக்கு கிடைச்சிருக்கு ஆனா நான் சொன்ன கதை அவங்களுக்கு செட் ஆகல அவங்களுக்கு ஒரு கதை தேவைப்படுது நீங்கள் கதை எதாவது ரெடியா இருக்கா சார் அப்படின்றாரு என்னடா இது இப்படி ஒரு கதை அவங்களுக்கு தான் போய் செட் ஆகணுன்றது விதின்ற மாதிரியே இருக்கு எல்லாமே நான் சொன்னேன் சரி நான் சொல்றேன் கதை சொல்கிறேன் நீங்க கேக்குறீங்களா அப்படின்னா நான் சொன்ன உடனே நான் கதை சொல்லி அந்த விஷயமே சொல்றாரு சார் சூப்பரா இருக்கு சார் இனிமே நீங்க எனக்கு சொல்லாதீங்க நீங்க வாங்க அன்சிகாவுக்கு சொல்லுங்கன்றாரு நான் அது இன்னும் வர சொல்கிறேன் அப்படின்னு நான் உனக்கு சொல்றேன் நீ போய் சொல்லுப்பா நான் இல்ல இல்ல நீங்க வாங்கினாரு ஸோ ராணும் கண்ணன் அவர்களும் பாம்பே போயிட்டு அன்சிகாவுக்கு போகும்போது அன்சிகா என்ன நினைச்சாங்க தயாரிப்பாளர் தனஞ்சன் இதுக்கு வராரு டைரக்டர் தானே வரணும் அப்படின்ன உடனே கண்ணன் சொன்னார் அவரு தான் ஸ்கிரீன் பிள்ளை டயலாக்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னாரா அன்சிகா நீங்க கதை சொல்ல போறீங்களா ஆமாம் மேடம் நான் தான் போறேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாங்க பட் ஐ வ் டு அப்ரிசியேட் கிட்டத்தட்ட அண்ட் லிசனிங் எனக்கு அதான் ஆச்சரியமா இருந்தது அதாவது ஒரே ரீசன் தான் நான் இங்கிலீஷ்ல நெரேட் பண்றேன் ஷி குட் ஃபாலோ தமிழ்ல நெரேட் சீன் இங்கிலீஷ்ல நிறேட் பண்றேன் அட் எண்ட் ஆஃப் டூ அண்ட் ஆஃப் அவர்ஸ் அவங்க கேட்ட ஒரே கேள்வி சார் சூப்பரா வந்திருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு ஆஹ் ஒன்னே இது பிரம்மாண்டமான மேக்கிங் இருக்கு இவ்வளோ மேக்கிங் எஃபர்ட் இருக்கு நான் இவ்வளோ உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கு இது கண்ணன் சாரால் எக்ஸிகூட் பண்ண முடியுமா அதாவது பைனான்சியலி இவ்வளோ பெரிய பட்ஜெட் இவ்வளோ பெரிய மேக்கிங் இருக்கு இதெல்லாம் அவரால் பண்ண முடியுமா நான் எங்கிட்ட அவர் வந்தப்போ வேற ஒரு கதை சொன்னாரு அது செட் ஆகல ஆனா அக்ரிமெண்ட் போட்டுட்டோம் ஆனா இப்ப இந்த கதையை எடுக்கணும்னா இந்த பட்ஜெட் தேவைப்படுமே இதெல்லாம் பண்ண முடியுமான்னா நம்ம கண்ணன் சார்கிட்ட ஒன்னே ஒன்னு தான் எப்பவுமே எஸ் சார் பண்ணிடலாம் சார் அப்படிதான் சொல்லுவார் அவரு உடனே என்ன சொன்னாரு அன்சிகா கிட்ட நான் பண்ணிடுறேன் மேடம் கவலைப்படாதீங்க உங்களுக்கு கதை ஓகே தானே அப்படின்னா ஐயோ கதை சூப்பரா இருக்கு நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆரம்பிச்சு அது பிறகு நாங்க ஷூட்டிங் ஆரம்பிச்ச எக்ஸைட்டிங் ஷூட்டிங் ஆரம்பித்த ஃபஸ்ட் டே வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க எனக்கு இந்த சீன்ஸ்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை இந்த கதையில் இந்த இது வந்து எனக்கு சில மாத்திரம் சொல்லி அன்னைக்கு திருப்பி உட்காந்து நாங்கள் அவங்க அதனால் வேலிடான சில ஐடியாலாம் சொன்னாங்க ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு தோணுது சில விஷயங்கள்லாம் இது பண்ணால் நல்லாயிருக்குமேன்னு பட் வி ஆர் வெரி வெரி அக்கமடேட்டிவ் நாங்கள் வந்து பிடிவாதமாக இப்படி சொன்னா இப்படி மாத்த முடியல ஷூட்டிங் ஸ்பாட்ல உட்காந்துருக்கேன் எங்கிட்ட வந்து அன்சிக்காவும் அவங்க அம்மா சொல்லும்போது இல்லை இல்ல இது எங்களுக்கு ஒத்து வராது இந்த இந்த பேட்டர்னை கொஞ்சம் மாத்திர நல்லாயிருக்கும் இந்த இதுக்கு நான் வர முடியாது என்ன பிகாஸ் தான் அவங்க மேரேஜ் ஆப்பது அவர் சொல்றாங்க மேரேஜுக்கு நான் போறேன் இப்ப போய் இந்த சீன்லாம் நான் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே சரி மேரேஜுக்கு போகும்போது உங்களால இந்த சீன்ஸ்லாம் பண்ண முடியாது இல்லை அப்ப நான் மாத்திர அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டேல உட்காந்து நானும் சீனையும் உட்காந்துட்டு திருப்பி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது சீனை ரீரைட் அவங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை தர மாறும்போது சில விஷயங்கள் பண்ண முடியாது அவங்களால சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாற்றி அது பிறகு ஒரு பக்கா ஸ்கிரிப்டாக எடுத்து அந்த என்டயர் டீமுக்கு டெரேட் பண்ணி கண்ணன் சினிமோடகிராஃபர் பாலசுப்ரமணியன் சார் ஆர்ட் டைரக்டர் ஜிஜோ எல்லாம் ஒன்றா உட்காந்து கதையை நான் நெரேட் பண்ணேன் ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி பண்ணணும்னு நினச்சோன்னா என்டையர் டீம் உட்கார வச்சு சீன் பை சீன் நான் படிச்சுட்டு வந்தேன் இதான் சீனு இதான் கதை ஒரு ஒரு சீனில் என்னென்ன டயலாக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனாக ஒரு டீமாக ஒரு ஸ்கிரீன் ரைட்டர் என்ன பண்ணணுமோ அந்த வேலையை நான் என்னுடைய தரப்புலேருந்து ரொம்ப தெளிவா நான் எல்லாம் பண்ணி அது பிறகு அவங்கள விட்டுட்டேன் அது பிறகு படமாக எப்படி வந்திருக்கு இந்த ஸ்க்ரீன் பிளே டு ஒரு படம் அப்படின்றது வேற அது ஒரு கலை ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் ஸ்கிரிப்டை பிரமாதம் எழுதினாலும் ஸ்கிரீன் பிளே என்ன என்ன பண்ணாலும் ஸ்க்ரீனில் எப்படி வருதுன்றது ஒரு டைரக்டருடைய கைங்கரியம் அது ஒரு டேரக்டர் எந்தளவு அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருன்றது நீங்கள் பார்த்து சொல்லணும் கதையாக நீங்கள் பார்த்து சொல்லுங்க படமாக பார்க்கும்போது எனக்கு என்னன்னா பரவாயில்ல நம்ம கதை வந்து இப்படி எல்லாம் எதிர்பார்க்கல ஏன்னா கண்ணனுக்கு இப்படி எல்லாம் தோணி இருக்கு நம்ம கதையை வந்து இப்படி மாத்தி பண்ணியிருக்காரு அது அவருடைய சுதந்திரம் ஏன்னா ஒரு டேரக்டருக்கான ஒரு சுதந்திரத்தை நம்ம வந்து எப்பவுமே விட்டாகணும் ஏன் ஸ்கிரீன் பிளே இருக்கிற ஒரு ஒரு இப்படி தான் வரணும்னு சொன்னா அப்ப நான் தான் டைரக்ட் பண்ணனும் சோ அது இல்லாம நான் கண்ணன் கிட்ட சொன்ன ஒரே விஷயம் இது உன்னுடைய கதப்பா நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன் இதுக்கு பிறகு நீங்க என்ன மாத்தி கொண்டு வரீங்களோ அது உங்களுடைய ஸ்கிரிப்ட் ஸ்கிரீன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அது ஸ்கிரீன்ல வரும்போது அது என்ன மாதிரி ஒரு இம்பாக்டோட வருது அது உங்களுக்கு எப்படி எல்லாம் அப்பீல் ஆகுதுன்றதை நீங்க பார்த்து சொல்லணும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஸ்கிரீன் பிளேவா தொல்காப்பையன் அவர்கள் ஆசைப்பட்ட அந்த கதையை ஒரு திரை வடிவத்தில் கொண்டு வரதுக்கு என்னால முயற்சிகள் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் கூட சீனி செல்வராஜ் வாங்க சீரி சீனி செல்வராஜ் அடுத்து ரெண்டு படம் இப்பதான் கதை திரைக்கிறவாசனம் எழுதியிருக்காரு அடுத்து அவரே டைரக்ட் பண்ண போறாரு அண்ட் வெரி டேலண்டட் சீனி செல்வராஜ் அண்ட் அவருக்கும் இந்த படம் வந்து முதல் முறையாக ஸ்க்ரீனில் அவர் பேர் வருதுன்றது அவருக்கு சந்தோஷம் டைலாக் ரைட்டரா எனக்கு என்ன சந்தோஷம்னா நாங்கள் ஒரு பவுன் ஸ்கிரிப்ட்ட கொண்டு போய் கொடுத்து கண்ணன் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு திரைப்படமா இன்னைக்கு கொண்டு வந்து அந்த டைட்டில் கூட காந்தாரி நான் வச்சோம் அவர் வேற ஒரு டைட்டில் சொன்னாரு அப்புறம் நான் கண்ணன்கிட்ட கால் பண்ணி சொன்னேன் கண்ணன் இந்த கதைக்கு காந்தாரி தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் உடனே அவரு ரொம்ப சூப்பரா இருக்கு சார் பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு ஸோ அந்த அளவு நாங்கள் நாங்க எங்க எடுத்துக்கிட்டு கண்ணன் இப்போ வந்து ஒரு நல்ல என்ன சொல்றது கமர்ஷியலா பார்த்து கண்டிப்பாக என்டர்டெயின் பண்ணுற ஒரு நல்ல படைப்பாக கண்ணன் கொடுத்துருக்காரு நான் எதிர்பார்க்குறேன் அண்ட் இந்த படத்துக்கு இவ்வளோ குவாலிட்டியாக ஒரு மியூசிக் வந்தது வந்து முத்து கணேஷ் அவங்கள ரொம்ப பாராட்டணும் எனக்கு ரொம்ப படம் பார்த்து முடிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்த மியூசிக் மூலமா ஒரு கதையை இவ்வளோ எலிவேட் பண்ண முடியுமா எலிவேட் பண்ணி சூப்பராக ஒரு மியூசிக்காக ஒவ்வொரு சீன்லையுமே எலிவேட் பண்ணி முத்து கணேஷ் பிரமாதப்படுத்தியிருக்காங்க இந்த படம் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு பேர் வாங்கி கொடுக்குற ஒரு படமா இருக்கும் பாலசுப்ரமணி சாருடைய கேமரா பத்தி சொல்ல வேணாம் ஜிஜோ எடிட்டிங் ரொம்ப ஷார்ப்பாக டூ ஹவர்ஸ்ல ஒரு படத்தை முடிச்சிருக்காரு ஒரு ஹாரர் த்ரில்லர் ஒரு ஹாரர் இதை விட என்ன சொல்லலாம் ஒரு இமோஷனல் ஹாரர் த்ரில்லர் படத்தை நீங்க பாக்க போறீங்க அஹ் உங்களுக்கெல்லாம் இந்த கதை திரைக்கதை வசனம் மேக்கிங் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நாங்க சந்தோஷப்படுவோம் எங்களுடைய முயற்சிக்கு நீங்க கொடுக்குற ஆதரவா இருக்கும் வெயிட் பண்றோம் உங்களுக்கு படம் பார்த்த பிறகு நீங்க என்ன சொல்ல போறீங்க நான் வந்து சீனு கிட்ட சொல்லிட்டே இருக்க பயமா இருக்குப்பா நம்ம பேரோட வருது என்ன மாதிரி உதவாங்க போறோமா இல்லை அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்களா வெயிட் பண்ணி பார்ப்போம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுடைய எல்லாருடைய கருத்துக்காகவும் அவளோட காத்திருக்கிறேன் கண்ணடுக்கு வாழ்த்துக்கள் கன்னடுக்கு சப்போர்ட் பண்ற ஃபைனான்சியஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் கண்ணனுடைய இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அவருக்கு அடுத்த கட்டம் கரியர்ல போறதுக்கு எல்லாமே நல்லா நடந்துக்கணும் கடவுள் அவர் கூட இருக்கணும்னு வாழ்த்துறேன் தேங்க்யூ ஸோ மச்